இன்றைக்கி சேலத்தில் வந்து 106 டிகிரி வெயில் அடிக்குதுங்க. தாங்க முடியல வெயில். நிறைய பேர் இறக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச பல பேர் இறந்து போகிறாங்க வெயிலில் போய். ஆனால் நான் வீட்டுக்குள்ளாரே இருக்கிறேன். எனக்கு ரொம்ப அதோடைய எஃபெக்ட் தெரியுதுங்க. ரொம்ப டயர்ட் ஆகுது, உடம்புல சக்தி இல்லாத மாதிரி ஆகுது. வீவர்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன், ராஜகாளியம்மன் கோயிலுக்கு. ஆனால் கருவறையில் இருக்கிற சாமியை நம்ம காட்டக்கூடாது என்றைக்குமே. உற்சவரை கூட காட்டலாம், கருவறையில் இருக்கிற சாமியை காட்டக்கூடாது. அதனால் நான் கோயில் மட்டும் காட்டுறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த ராஜகாளியம்மன் இவங்க.
தெரிஞ்சுதா உங்களுக்கு? சின்னதா வெளிச்சம் தெரிஞ்சுதா?
எனக்கு தெரியல, ஒன்றும் தெரியல.
தெரிஞ்சதா? தெரியாதது நீங்கள் கேட்டது கிடைக்கும்.
ஆ. சரிண்ணா.
பயப்பட. கல்யாணம் மகிழ்ந்தா இன்னைக்கு உங்களுக்கு அது திறந்து கொடுத்துருக்காரு, அது கிடைக்கும்.
சரி. சரி, அது ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ சரி.
ஆ சரி. ஆ சரி.
வீவர்ஸ், சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ நான் கோயிலை சுற்றி வரேன். எப்பவுமே வெள்ளிக்கிழமை நான் அம்மன் கோயிலுக்கு வருவேன். ஒரு 30 வருஷமாக கண்டினியூஸாக வந்துகிட்டே தான் இருக்கேன். ஒரு வாரம் கூட தவற மாட்டேன். ஓம் சக்தி பராசக்தி தாயே துணை. ஓம் சக்தி ஓம் காளி மகா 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 சக்தி சக்தி ஓம் காளி மகா சக்தி.
ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சிறிய கோயிலாக இருந்தது, இப்போ தான் நல்லா எடுத்து கட்டியிருக்காங்க.
அதான் இந்த வாரம் வர முடியாதுங்க.
ஓம் சக்தி பராசக்தி தாயே துணை. சாமி கும்பிட்டுட்டு 7:30 மணி ஆயிடுச்சுங்க வர்றதுக்கு. நான் 1 மைல் இருக்கும். நான் 1 மைல் ஆனாலும் பரவாயில்ல, நடக்கணுங்கிறதுக்காக தான், வாக் பண்ணணுங்கிறதுக்காக தான் நடந்துகிட்ருக்கேன். இல்லைன்னா வண்டியில் கொண்டாந்து விட்டுருவார்.
வீட்டில் கொண்டாந்து விட்டுருவார் எங்கள் வீட்டுக்காரரு. நான் வேண்டாம் நடந்து வரேன்னு சொல்லிவிட்டு நான் நடந்து வந்துட்டுருக்கேன். ஏன்னா நம்ம ஹெல்த்தை பார்க்கணும், நம்ம கொஞ்சம் நடக்கணும். வீட்டுக்குள்ளாரையே இருக்கிறோம். நமக்கு சான்ஸ் கிடைக்கும்போது வாரம் ஒரு தடவை கோயிலுக்கு போகிறோன்னா நடந்து போனால் தான் நாங்கள் நல்லது. அதனால தான் நடந்து போயிட்டுருக்கேன். ஒரு மைல் மேலேயே இருக்குங்க. எங்கள் தெரு வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், எனக்காக பூனை வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வீட்டுக்குள்ளே போயிடும். வீட்டுக்குள்ளே போனாலும் ஏதாவது இருந்தால் சாப்பிட்டுடுது. வீட்டுக்குள்ளே இருந்து அப்படியெல்லாம் போகாதுங்க. இருந்தால் குட்டி போட்டுடுச்சுன்னா குட்டியெல்லாம் ரூமெல்லாம் வந்து வந்து விளையாடிட்டுருக்கோம். நமக்கு ரொம்ப டிஸ்டர்பாகவே இருக்கும். அதனால தாங்க நான் வந்து சாப்பாடு போட்டுட்டு அதோடு நிறுத்திக்குவேன். பாருங்க, சாம்பார் இருக்குது, கொஞ்சம் கொட்டை குழம்பு, அதை வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. இன்றைக்கி நாங்கள் மத்தியானம் வந்து கோயிலுக்கு எங்கள் வீட்டுக்காரர் போனார். பாபா சாய்பாபா கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே நிறைய அன்னதானம் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரின்ட்டு நான் இன்றைக்கி நான் வந்து எந்திரிக்கலைங்க, படுத்துட்டேன். நான் அடிக்கடி இதே தான் சொல்லிகிட்ருக்கிறேன் வீடியோவில், உடம்பு சரியில்லை, அதனால எனக்கே கஷ்டமாக இருக்குது. அடிக்கடி இதையே சொல்லிகிட்ருக்கேன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரி இருக்குது, அவ்வளோதான். இந்த வெயிலுக்காக அதாவது டயர்ட் ஆகுது, அவ்வளவுதான். அதனால் நான் படுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் காலையில் டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் வந்து கோயிலில் அன்னதானங்க. அதனால் பாருங்கள் கொட்டை குழம்பு கொடுத்தாங்க. அது வந்து நான் மத்தியானம் சாப்பிட்டுட்டேன், அவரும் சாப்பிட்டுட்டாரு. இங்கேருந்து டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். சாமி கும்பிட்டுட்டு நிறைய அன்னதானம் பண்ணுறாங்க அந்த கோயிலில், பக்கத்தில் தான் இருக்குது. சாதம் கூட பாருங்கள் இன்னும் இருக்குது, இதே போதும். அதனால் மத்தியானம் வாங்கிட்டு வந்தது இல்லைங்களா, அதனால் ஒரு தடவை சூடு பண்ணிக்கலான்னு. ரசம் வாங்கலை, அதையும் கொடுத்தாங்களாம், இவர் வாங்கலை. நான் மோர் இருக்குது, அந்த மோர் வச்சு இப்போது இதே போதுங்க. அதுக்கு கொஞ்சம் பூனைக்கு கொஞ்சம் சாதம் போட்டுறேங்க. ஏன்னா அந்த பூனைக்கு எனக்காகவே எதிர்பார்க்குது. இதோடைய அம்மா இருந்ததுங்க. அது வந்து நான் காக்காவுக்கு ரெகுலராக அங்கே பல வருஷமாக, நான் அதாவது ஒரு 40 வருஷமாக காக்காக்கு சாதம் போடுவேங்க. அப்போல்லாம் நான் பூனை வளர்க்க மாட்டேன். வளர்க்க மாட்டேன்னா நான் உயிர்களுக்கு உணவு போடுவேங்க, அவ்வளோதாங்க. வளர்க்குறதெல்லாம் இல்லைங்க. என்னையே என்னால் வளர்த்துக்க முடியல. அதனால் சாதம் போட்டுடும் உயிர் வாழ்கிறதுக்காக, மற்றபடியெல்லாம் வளர்க்கணுங்கிற இது இல்லைங்க எனக்கு. அந்த காக்காவை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. அப்புறம் சரி, அப்புறம் குயிலுங்கங்க ரெட்டை ரெட்டையாக தான் வரும். அந்த குயிலையும் ஒரு குயிலை சாப்பிட்டுடுச்சு. இன்னும் அந்த ஒத்தையாக அந்த குயில் வந்து வந்து சாப்பிட்டுட்டு போகும். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சுங்க. துடிக்க துடிக்க என் கண்ணு முன்னாடியே அந்த காக்காவையும் குயிலையும் அந்த பூனை பிடிச்சிது. ஆனாலும் 3 வேளையும் நான் சோறு போட்டாலும் அதோடைய வேலையை அது காட்டுது. அதனால் எனக்கு வெறுத்து போச்சுங்க பூனை. நான் வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணாமல் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. அதாவது நான் சாதம் அதாவது அதுக்கு தெரியாமல் தாங்க போடுவேன் சாதம். அதுக்கு தெரிஞ்சு அது முன்னாடி போட்டோம்னா நைட்டு வந்து இந்த ஜன்னல் வழியாக வந்து என் பக்கத்தில் படுத்துக்குங்க. அது படுத்துக்கிறது பற்றி எதுவும் இல்லைங்க. அது வந்து ஒரு க்ளீனாக இருக்கணும். அதாவது நம்ம குளிக்க வைக்க மாட்டோம். அது வளர்ப்பு பூனையாகவும் இல்லை. அதனால் நான் வந்து என்னங்க பண்ண முடியும்? பூனையை வந்து எத்தனையோ பேர் வளர்க்குறாங்க. அதுக்காக நான் கமெண்ட் கூட கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் என்னால் முடியாதுங்க. என்னையே என்னால் இது பண்ணிக்க முடியல. சாப்பாடு போடுவேன், அவ்வளோதாங்க. ஒன்றும் நினச்சிக்காதீங்க வீவர்ஸ், இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நைட்டில் எதுனாலும் கொண்டு வந்து பக்கத்தில் போட்டுடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது? குட்டி பாம்பு அது மாதிரியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து போட்டுடுங்க. அந்த குட்டி பூனைங்க பிறக்கும்போது அப்படி தாங்க எதையோ கொண்டாந்து உயிரோடு கொண்டாந்து கொண்டாந்து குட்டிங்க பக்கத்தில் போட்டுடும். அது மாடியில் நான் குட்டிங்களெல்லாம் கொண்டு போய் போட்டேன். அப்புறம் அது போய் அங்கே பால் கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தேங்க, எனக்கு சரி வரல. அதனால் அந்த பெரிய அதனால தாங்க நான் பூனையை, பெரிய பூனையை நான் அதுக்கு நான் சோறு போடுறதை நிறுத்திட்டேங்க. எங்கேயோ போய் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு. சின்ன பூனைக்கு இப்போ நான் போட்டுட்ருக்குறேங்க. அப்புறங்க அரிசி நான் ஊற வச்சுட்டு தான் போனேங்க. 2 ஹவர் ஊறிடுச்சு. நாளைக்கு டிஃபன் செய்கிறதுக்காக. சரி, இப்போ ஆட்டிடுறேன். நான் மிக்சர் ஜார்லேயே அரைச்சிக்கிறதுங்க எப்போவுமே. கொஞ்சமாக அரிசி ஆட்டி, நிறைய அரிசி ஆட்டினா புளிச்சு போயிடுது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கே பிடிக்கலங்க. அதனால் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வச்சு ஆட்டிக்கிறது. ஜாரில் கொஞ்சமாக வச்சு அரைச்சிக்குவேங்க.
இன்றைக்கி சேலத்தில் வந்து 106 டிகிரி வெயில் அடிக்குதுங்க. தாங்க முடியல வெயில். நிறைய பேர் இறக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச பல பேர் இறந்து போகிறாங்க வெயிலில் போய். ஆனால் நான் வீட்டுக்குள்ளாரே இருக்கிறேன். எனக்கு ரொம்ப அதோடைய எஃபெக்ட் தெரியுதுங்க. ரொம்ப டயர்ட் ஆகுது, உடம்புல சக்தி இல்லாத மாதிரி ஆகுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.